Hi guys, welcome our channel. என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருக்குது, ஸோ அப்படி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அப்புறம் என்னடா வாய்ஸ் இதுன்னு அப்படி கேட்டுறாதீங்க. அப்புறம் இன்னொரு ஃபன் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குட்டி ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, சதீஷை பண்ண போகிறேன். ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டில் எந்த பொண்ணும் கிடையாது. ஆக்சுவலாக சும்மா ஃபன்னுக்காக சதீஷை கலாய்க்க போகிறேன். ஆக்சுவலாக இருக்காங்க பக்கத்து வீட்டில் பொண்ணு, பட் அந்த பொண்ணுக்கு நமக்கு எதுவும் இல்லை. அது மாதிரி அந்த பொண்ணுலாம் எங்கேயும் ஓடல, பத்திரமா தான் இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. சும்மா கலாய்க்கிறதுக்காக சதீஷை வச்சு கலாய்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன போஸ்ட்டுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லவே மாட்டுறீங்க. அது மட்டும் இல்லாத மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க, பிடிச்சிருக்கா பிடிக்கல. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இருங்க. ஏ சதீஷ்,
ஆ எதுக்கு சும்மா எப்படி அப்படி போக முடியல, லப லபன்னு கத்திக்கிட்டே இருக்க? என்ன விஷயம்?
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம் சரி பேசு.
சரி, உனக்கு ஒரு நியூஸ் தெரியுமா?
ம்.
பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தாலும் ஸ்கூல் போயிட்டுருக்காள், டுவெல்த்து என்னமோ படிக்கிறா, தெரியும்ல உனக்கு?
ஆமாம்.
அந்த பொண்ணு வந்து மிஸ் ஆகிட்டாளா நேற்று, தெரியுமா? காணாத போயிட்டா.
எது அந்த சிவப்பாக இருக்குமா அதுவா?
ஆமாம், அந்த பொண்ணு தான். சிகப்பா அழகாக இருப்பா இல்லையா, அந்த பொண்ணு தான்.
ம். மல்லிகைப்பூ கூட வச்சுன்னு ஓடி வருமே.
ஆமாம்
மூக்கு கூட மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும்.
ஆமாம், அந்த பொண்ணு தான்.
நாக்கு ரோஸாக இருக்குமே.
அப்போ மற்றவங்களாம் கருப்பாக இருக்கா?
மற்றவங்களாம் கருப்பாக தான் நான் பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் ரோஸாக இருந்தது நாக்கு.
ஆ சரி, ஓகே. அந்த
உதடு கூட வெள்ளையாக இருக்கும் பாரு அந்த பொண்ணா?
ஆமாம் ஆமாம், உதடு வெள்ளை, பல்லு கருப்பு, கரெக்டாக சொல்கிற அதே பொண்ணு தான்.
ஆ. ம். பல்லு ரொம்ப வெள்ளையாக இருக்குமே.
ஆமாம்,
காது கூட இப்படி கம்மல் போட்டால் சூப்பராக இருக்கும் அதுக்கு.
அதே தான்.
ம். முடி கூட கரு கருன்னு இவ்வளோ நீட் இருக்குமே.
ம், அந்த பொண்ணு தான் சொல்கிறேன்.
அந்த பொண்ணையா சொல்கிற? எங்கே எப்படி போச்சு அது?
அதான் எனக்கும் தெரியல, எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நான் கேட்பேன், உண்மையை சொல்லுவியா? நீ சொல்லு, நான் சந்தேகத்தை கேட்குறேன்.
சரி உண்மையை சொல்கிறேன், இல்லை பொய்யை கலந்து சொல்கிறேன் சொல்லு.
பொய்யை கலந்து சொல்லுவியா?
ம்.
எனக்கு உண்மை தெரியணும், இந்த பொய்யெல்லாம் வேணாம்.
சரி என்ன உண்மை தெரியணும்?
அந்த பொண்ணை ரெண்டு நாளாக காணுமோ, நேற்று தான் எனக்கு தெரியும். ரெண்டு நாளாக காணாமோ நேற்று காணாமோ தெரியாது.
ம்.
எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகம்.
சந்தேகப்படுறதுக்கு உனக்கு வேறு ஆளே கிடைக்கலையே, நான் தான் கிடச்சனா?
நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னை தான் சந்தேகம் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நீ தான், உன்னை தான் சந்தேகம் பண்ண முடியும்.
ம்.
உண்மையை சொல்கிறியா இல்லையா?
அவங்க வீட்லேயே போய் கேட்க வேண்டியது என்ன, பொண்ணை காணோமே அவன் கிடச்சிருச்சா இல்லையான்னுட்டு.
சொன்னால் தொக்காவோட தூக்கி வாங்க, பரவாயில்லையா?
அப்போ நான் தான் கூப்பிட்டு போனேன்னா?
அதான் நான் உன்னை கேட்குறேன், உண்மையை சொல்லு. ஆமாம் இல்லை உண்மையை சொல்லு.
இந்த மாதிரி நீ எந்த பொண்ணை சொல்கிறேன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால் ஏன்னா சுற்றி சுற்றி
இவ்வளோ நேரம் வெள்ளை நாக்கு, கருப்பு பல், சிகப்பு ரோஸுன்னு ஏதோ பேசினா மல்லிப்பூ நீட்டு முடி
சுற்றி சுற்றி பொண்ணுங்க இருக்குது, அதனால் கேட்டேன்.
சுற்றி சுற்றி பொண்ணுங்க இருக்குதா?
ஆ.
இப்போ சொன்னிய நீட்டு முடி, வெள்ளை பல், கருப்பு உதடு, அதெல்லாம் சொன்னிய, அதெல்லாம் யாரா?
பக்கத்து வீட்டு பொண்ணு.
அந்த பொண்ணு தான் மிஸ்ஸிங்கு.
அதுக்கு அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, அது கூட தான் அப்படி இருக்குது.
அந்த பொண்ணு வீட்டில் தான் இருக்குது.
ஒல்லியாக இருக்குது, ஆனால் கலராக இருக்குது.
இங்கே பாரு, அதெல்லாம் இல்லை.
ம்
மரியாதையாக சொல்கிறியா இல்லை உன்னை போட்டு கும்மா குத்து குத்துட்டா சொல்லு, உண்மையை சொல்லு. எங்கே அந்த பொண்ணு, எங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுருக்க அவளை?
எனக்கு எப்படி தெரியும் என்ன கேட்குற? நான் என்ன எடுத்து பாக்கெட்டில் வச்சுன்னு இருக்க முடியும் அவ்வளோ பெரிய பொண்ணை தூக்கி?
அப்போ நெக்கில் பேசுகிறேன். இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் கேட்குறேனே, ஒரு இதுக்காச்சும் சொன்னியா?
இல்லை, அந்த பொண்ணு அழகாக இருக்குது அதனால் சொன்னேன்.
அழகாக இருந்தால் கூப்பிட்டு போயிடுவியா?
அழகாக இருந்தாலும் கூட்டு தான் போவேன். என்ன பண்ணுவ?
கூட்டு போயிடுறியா?
கூட்ட போகல,
இப்போ தான் கூட்டு போவேன்னு சொன்ன.
கூட்டு போகல, சும்மா
அப்போ இப்போ எப்படி நீ சொன்ன கூட்டு போனேன்னு? இப்போ எப்படி சொன்ன? எனக்கு தெரியாது.
கூட்டு போகல, கூப்பிட்டு போகல, கூப்பிட்டு போனதா கனவு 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 கண்டேன்ட்டு சொன்னேன்.
இப்போ எப்படி நீ கூட்டு போனேன்னு சொன்ன? சிரிக்காத, எனக்கு கோவம் வருது.
எங்கேயும் நான் கூட்டு போகல. நான் எதுக்கு கூட்டு போக போகிறேன்?
இங்கே பாரு, எனக்கு பயங்கரமாக மேலே கடுப்பாயிடும். அப்புறம் என்ன டென்ஷன் ஆனால் என்ன நடக்கும் தெரியுமில்ல? தூக்கி போட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்துருவேன். அதுக்கப்புறம் நீ கெஞ்சினாலும் வரமாட்டேன், கூத்தாடினாலும் வரமாட்டேன், கால் விழுந்தாலும் வரமாட்டேன்.
அழுவியா?
நான் ஏன் அழுவுறேன்? நீ பக்கத்து வீட்டு பொண்ணை கூட்டின்னு ஓடுறதுக்கு நான் அழுவணுமா?
காலில் காலில் வந்து கதறி இனிமேல் இந்த வேலையை பண்ண மாட்டேன்ட்டு க கெஞ்சி
ஏ, என்னை தான் பேச வச்சிடாத சொல்லிட்டேன்.
என்ன பேச வச்சிடாத? அப்போ தான் சொல்ல முடியும் உண்மை. உனக்கு உண்மை தெரியணுமா இல்லையா? காலில் வந்து கெஞ்சி கதறு கண்ணீர் விடு, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னுட்டு.
அம்மா, பக்கத்து வீட்டு பொண்ணை காணோம், கூட்டு போனியா இல்லையா? ஒரே வார்த்தை, அவ்வளோதான்.
கூப்பிட்டு போகல, கூப்பிட்டு போகல, கூப்பிட்டு போகல. அந்த காப்பாற்றுறதா சொல்லி கை பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணா?
ஏன் நான் நான் கை பிடிச்சிருத்தேன்.
ம் அதான் அந்த ஆற்றுல தண்ணி வெள்ளம் அடிச்சின்னு வந்தது, அதில் மிதக்கின்னு வந்தது.
ம் ஆ
நான் போய் காப்பாற்றுறதா கையை பிடிச்சி இழுத்துட்டேன் நினச்சி.
அப்போது உறுதியாக ஆயிடுச்சு, நீ தான் அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிருக்க.
நான் எங்கேயும் கூப்பிட்டு போகல, அந்த பொண்ணாக தான் தண்ணியில் அடிச்சின்னு வந்தது.
இல்லை இல்லை, நீ இவ்வளோ பேசுறதை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு நீ அந்த பொண்ணை கூப்பிட்டு தான் போயிருக்க.
ம்
நாளைக்கு கட்ட பஞ்சாயத்து கூட்ட வேண்டியதான் இரு, எல்லாரையும் கூப்பிட்றேன் நாளைக்கு.
லூசு லூசு, யார்கிட்டையும் சொல்கிறத எனக்கு தெரியவே தெரியாது பைத்தியம். நான் சும்மா காமெடி பண்ணிருக்கேன் உன்கிட்ட.
காமெடி பண்ண உனக்கு காமெடி பண்ண நான் தான் கிடச்சனா? என் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு?
ஆமாம்,
இழிச்ச வாய் மாதிரி இருக்கா?
ஃபேன் போடாமல் வேர்க்குதுன்னு நல்லா தெரியுது, தொடச்சிக்கோ. அதுக்கு தான் நல்லா
அக்கறைப்பட வேண்டாம்.
காற்று வாங்கிக்கின்னு வந்து பேசு, காற்று வாங்கின்னு வந்து பேசுன்னு சொல்கிறது.
சரியா பைத்தியமாக இருப்பானா?
ஏய், நான் பைத்தியன்றது உனக்கு எப்படி தெரியும்?
அதான் தெரியுது, அவன் கூட சேர்ந்து வாழும்போதே தெரியாதா நீ ஒரு சரியான பைத்தியம், மென்டல் லூசு, கிறு கிறுக்கு பையன்ட்டு. அதான் பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிட்டு போயிருக்க.
நான் லூசுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் உண்மையை சொல்லினா நான் அவங்கக்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் நான் விட்டுருவேன்டா. இல்லைன்னா உன்னை கட்டி போட்டு ரோட்டில் ஜட்டி போட்டு வச்சு அடிப்பாங்கடா உன்னை. அப்போ என்னால் உன்னை காப்பாற்ற முடியாதுடா, புரிஞ்சுக்கோ, ஒத்துக்கோ.
இந்த சிங்கத்தை அடிப்பாங்கன்னு சொல்கிறியா?
ஐயோ, சிங்கத்தெல்லாம் அசிங்கமாக்கி விட்ருவாங்கடா. அதுக்காக தான் இப்படி பயத்தில் இருக்கேன் நான் சொல்கிறேன்.
இந்த சிங்கத்தை அசிங்கப்படுத்தினா உனக்கு அசிங்கமாக இருக்காதா?
எனக்கே அசிங்கமாக இருக்குது, நீ தானே பொண்ணு.
நான் அப்படி செய்வேனா?
நீ செஞ்சு நீ வாயால் சொல்லாமல் நான் என்ன முடிவு பண்ணுறது? நீ உண்மையை சொல்லு. கூட்டு போனோன்னா ஆமான்னு சொல்ல, கூட்டு அந்த உங்கள் வீட்டை விட்டுடலாம்.
ஆமாம், உனக்கு ஒரு தங்கச்சி இல்லைல்ல, உனக்கு இப்போ ஜுரம் அடிக்குது, வேறு வழி தெரில எனக்கு.
ஆ
மேல் மாடியில் எடுத்துன்னு வந்து மொட்டை மாடியில் உட்கார வச்சுட்டு வந்துருக்குறேன். இப்போ நான் இப்போ போகணும்.
இந்த பாரு, எனக்கு கோவம் ஆக்கன்னா அப்படியே குத்திருவேன். அப்படியே கொர மிஷினில் மாட்டின மாதிரி செத்துருவேன்.
அடிக்கா உனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுல்ல.
போனா என்ன
உனக்கு ஹெல்ப்பர் யார் இருக்கிறா அப்புறம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு?
ஹெல்ப்பர்? ஓ, ஹெல்ப்பருக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு கேட்குதா உனக்கு? பலார்னு அடிச்சேன்னா சரி உன்னை.
அழகாக இருக்குதுல்ல, அதனால கூப்பிட்டு வந்து மேலே வச்சுருக்கேன்.
ஏன் உனக்கு எதோ ஆயிடுச்சாடா? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, முத்திருச்சா, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
முத்தலை அந்த பொண்ணு மேலே ஒரு பைத்தியம் வந்துடுச்சு எனக்கு. அதனால் உனக்கு தங்கச்சி இல்லையேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து மேலே வச்சுருக்கேன். அதனால நீ அட்ஜஸ்ட் பண்ணி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடு. அது கூட பட்டா
ஐயோயோ, சரியான மென்டலாக இருப்பியா நீ? எனக்கு ஒன்றும் புரியல உன் கதையும் நீயும். அந்த பொண்ணு எங்கே நான் கேட்குறேன்?
வீட்டில் யார் இப்போ சாப்பாடு செய்கிறது, துணி துவைக்கிறது, ஜாமான் தேய்க்கிறது, பாத்திரம் தேய்க்கிறதுலாம்?
ஏய், நம்ம வீட்டு வேலைக்கு அடுத்தவங்க வீட்டு பொண்ணு என்ன பேசுகிற நீ?
அது நான் செய்கிறேன் மாமா, நீ என்னை கூப்பிட்டு போனால் மட்டும் போதும், அக்காவுக்கு நான் பணிவிடையே பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன், உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொல்லிச்சு அது. அதனால தான் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஏன் லூஸு லூஸு மாதிரி ஏன் பேசுகிறீங்க? வா இந்த பக்கம். ஓ, இந்த மாதிரி எனக்கு மண்டை சூடு ஏறிச்சுன்னா நான் பலார் பலார்னு அடிச்சிடுவேன் உனக்கு.
ம்
என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
ம்
மரியாதையாக சொல்லு, விளையாட்டுக்கு தானே சொல்கிறேன்.
ஆமாம், விளையாட்டு தான் சொல்கிறேன்.
அப்போ எங்கே அந்த பொண்ணு?
தெரியாது,
இப்போ மொட்டை மாடியில் இருக்குன்னு சொன்ன.
நீ இப்படி கேட்டால் வேறு எப்படி சொல்கிறது? அப்படி தான் சொல்ல முடியும். செய்யாத தப்பை செஞ்சேன்ட்டு.
சரி, நீ செய்யலல்ல.
நான் செய்யலை. என் செல்லத்துக்கு போய் துரோகம் நினைப்பேனா? என் பட்டு தங்கத்துக்கு.
ஒரு நிமிஷம் இல்லை தூக்கி வாரி போயிருச்சுடா, மொட்டை மாடியில் கொண்டு வந்து வச்சுருக்கேன்ற.
அதுக்கு தான் நான் தூக்கி வாரி போட்டுச்சுன்னு சொன்னேன்.
நான் உன்னை ப்ராங்க் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணா இப்படி பண்ணுற.
நீ என்ன ப்ராங்க் பண்ணால் நான் உன்னை ப்ராங்க் பண்ணிட்டேன் பதிலுக்கு பதில். கஸ்டமர்ச்சி இல்லை மக்களே கேளுங்க,
கஸ்டமரா எப்படிலாம் பேசுகிறா பாருங்களா. ஐயோ, ஏன்டா நான் தெரியாம
மகா போதி ஜனங்களே கேட்டுங்க, நான் செய்யலைங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் ஒரு அப்புறம் நீங்கள் என்னை இவகிட்ட இருந்து காப்பாற்றுங்க.
நான் உன்னை விளையாட்டுக்கு ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லி வச்சா பாருங்க, மொ நான் அடிக்கவே இல்லை, அவனே கேட்குறான் பாருங்க. மொட்டை மாடியில் கூட்டி வச்சிருக்கேன்னு சொன்னானா இல்லையா? சொன்னானா இல்லையா?
நான் பொய் சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் அதை மட்டும் சொல்லுங்கள்.
వెనకాల జరిపి ఇట్ట తెలుసా எதுக்கு ரொம்ப க்ளோஸப்பாக போனால் பயமாக இருக்கும்ல மூஞ்சி. ஆ, கொஞ்சம் தள்ளி நிற்கணும்.
சரி, நான் இப்போ நிற்கிறேன்.
ஆ
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்வேனா செய்ய மாட்டேன் தானே சொல்லுங்கள். இவளுக்கு புரிய வைங்க, அவளுக்கே தெரிய மாட்டேது, கூடவே இருக்கிற அவளுக்கே தெரில, அப்புறம் எப்படி சொல்கிறது? நான்
நான் ப்ராங்க் பண்ணலான்னு பார்த்தா நீ உண்மையிலே கூட்டம் வந்து வச்சுருக்கேன் அப்படி இப்படி சொல்கிற.
நானும் ப்ராங்கு தான் பண்ணேன், நீ நம்பிட்டியா?
ஏன்னா ரொம்ப ஓவர். ஆனால் நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். இல்லைன்னா தோசை கரண்டி ஏதாவது காய்ச்சி
அப்போ நிஜமாக காணாமலாம் போகல, இருக்கா இல்லை? அது இருக்குதுல்ல.
ஆ
இப்போ போய் லவ் சொல்லிட்டு அவளை கூப்பிட்டு வந்து மேலே விட்றாரு மாடி மேலே.
ம் கிழிச்ச கிழிப்பேன்.
என்ன
அவங்க அப்பா உட்காந்துருக்காரு மீசையை அருவா வச்சுக்கிட்டு கையில். போ, ம் வழிச்சு தள்ளுவார் போ.
என் கிட்டேயும் மீசை இருக்குது. ம் கத்தி எடுத்துன்னு போ போகும்போது
இதே அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நீ, அப்பா டக்கரா நீ, அப்பா டக்கரா நீ.
பேசின்னு இருக்கும்போது மாமா மேலே கை வைக்கிறியே,
கையை நான் காலே வைப்பேன். போடா போடா, எனக்கு இல்லை போடா,
அசிங்கமாக இல்லை உனக்கு? வெக்கமாக இல்லை உனக்கு? உனக்கு தான் வெக்கமாக இல்லை.
எனக்கு இல்லை போடா.
சரி, காலில் வந்து மன்னிப்பு கேளு, நான் விட்டு போகிறேன்.
நான் எந்த காலத்துக்குமே உன் காலில் நான் விழுந்ததில்லை. நான் ஏன் விழ போகிறேன்?
இப்போ புதுசாக விழு.
நான் விழ மாட்டேன்.
சரி போ போ.
போ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா.